நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அடி அடின்னு போட்டு அந்த ரவுடிங்களை பிடிச்சி அடிச்சுட்டு மூப்பநாதியை வச்சு அவங்கள வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போக வச்சிடுறாங்க. அப்புறமேட்டு இப்போ நம்ம சண்முகமும் முத்துப்பாண்டியும் வந்துட்டு அந்த செயின் எடுத்துகிட்டு வீட்டுக்கு தான் வர்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே சீனை கட் பண்ணி வீட்டில் வந்துட்டு எல்லாரும் வீராவுக்கு போஸ்டிங் கிடச்சிச்சு, அதை நினச்சி சந்தோஷமாக இருக்காங்க. அப்புறம் என்னக்கா இனிமேல் நீ போலீஸு தானே அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் கிடையாதுடி, நான் வந்துட்டு சும்மா சின்ன சின்ன கேஸ் தான் பார்க்க முடியும், மற்றபடி ஃபுல் அதிகாரமும் எஸ்ஐக்கு மட்டும்தான் இருக்குது. நான் இன்னும் கொஞ்ச நாள் நல்லா ட்ரைனிங் எடுத்ததுக்கப்புறம் தான் எனக்குன்னு தனியாக வந்துட்டு போஸ்டிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பரணி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறமேட்டு எக்ஸாமே எழுதுனானா இன்னும் இவன் நல்லா மேல் இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே, பரவாயில்ல பரவாயில்ல, என் பொண்ணு நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, மொதல் அட்டம்ப்டில் எழுதி இவ்வளோ தூரம் பெரிய ஆள் ஆகிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிகிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு முத்துப்பாண்டி சண்முகம் அவங்களும் வர்றாங்க. அதை பார்த்ததுமே இவங்க எல்லாரும் எஞ்சி நின்றுட்டு இருக்காங்க. ஏல என்னல ரெண்டு பேரும் களைச்சு போய் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்ட கேட்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்களை பார்த்துக்கிட்டு அமைதியாகவே நிற்கிறாங்க. அடுத்து வந்துட்டு பரணி சண்முகத்தை பார்த்தது கண்டுபிடிச்சிடுறாங்க. இவன் கண்டிப்பாக ஏதாவது சண்டை தான் போட்டிருக்கான், சட்டெல்லாம் களைஞ்சிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா காலையில் தூங்கி எழுந்திரிச்சதுமே டெய்லி யாராவது போய் அடிச்சுட்டு வரணும்னு தானே நீ வந்துட்டு நினச்சிட்டு இருக்க, நீ வந்துட்டு உன்னோட ரவுடித்தனத்தை நிறுத்த மாட்டேல அப்படின்னு சொல்ல, என்னம்மா பரணி சொல்கிற அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா மாமா, இவனை பார்த்த உங்களுக்கு என்ன சும்மா வந்த மாதிரியா தெரியுது, வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரல, யாரையப்பட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு வந்திருக்கான், இவனை என்ன பண்ணுற பாரு, உன் கை காலெல்லாம் உடச்சி வீட்டுக்குள்ளே கட்டி போட்டாதான் நீ அடங்கி இருப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு ஓடி போய் ஒரு அருவாளை எடுத்து ஷாலெல்லாம் வந்துட்டு கெட்டிட்டு சண்முகத்தை வந்துட்டு வெட்டுறதுக்காக போகிறாங்க. சண்முகங்க ஐயோ என்ன இது இப்படி எல்லாரும் வேடிக்கை பார்க்குறீங்களே, நல்லா இருப்பீங்களா, என்ன ஏதுன்னு அவளை ஒரு வார்த்தை கேட்டாவளை ஆஃப் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்ல, ஆ ஓன் பாடு உன் பொண்டாட்டி பாடுப்பா, எங்களுக்கு எது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சிரிச்ச மனைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் சண்முகம் வந்துட்டு ஓடி ஓடி போய் ஒளியிறாங்க. ஏலே ஏலே முத்துப்பண்டி என்னலே நீ பார்த்துக்கிட்டு இருக்க, அங்கே நடந்ததெல்லாம் உனக்கு தான் எல்லாமே தெரியும்ல, மறுபடியும் என்ன கை கட்டி நின்றுட்டு இருக்க, என்ன நினைச்சு ஏது நினைச்சு உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லி புரியவே இல்லை, இல்லைன்னா அவ்வளோதான் வெட்டி என்ன க்ளோஸ் பண்ணிடுவா அப்படின்னு சொல்ல, என்ன மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ட்ராமா பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்குறாங்க. நாங்கள் உண்மையை மட்டும் தான் சொல்லியிருக்கேன், நான் என்னத்துக்கு பொய் சொல்ல போகிறேன், நேற்று என்னமோ ஆளாளுக்கு குதிச்சிங்களே, என் மேலே கோவமா இருக்கேன்னு என்ன மாதிரிலாம் என்னை வந்து மூஞ்சி கொடுத்து பேசுனீங்க, ஆனால் கடைசியில் நான் சொன்னதான் உண்மை அப்படின்னு சொல்ல, ஏன் என்னல சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்ட கேட்குறாங்க. ஆமாம் மாமா, சண்முகம் சொன்னது உண்மைதான், இவ செயினை வாங்கிட்டு வெளியில் வந்தப்போ ரெண்டு திருட்டு பசங்க இவகிட்ட இருந்து செயினை பறிச்சுட்டு போயிருக்காங்க, சண்முகம் நேற்று உண்மையை தான் சொல்லியிருக்கான், நம்ம தான் அது தெரியாமல் மேலே கோவப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னடா எல்லாரும் வந்துட்டு இவனுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிறதுனால இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்குறாங்க. ஏ சே, நான் எதுக்கு வந்துட்டு அப்படிலாம் பண்ண போகிறேன், உண்மையத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அந்த நகையை சேட்டுக்கிட்ட அடகு வைக்கிறதுக்காக போயிருக்காங்க, அந்த சேட்டு எனக்கு கால் பண்ணி சொன்னான், நான் தான் வந்துட்டு சண்முகத்துக்கு கால் பண்ணி ரெண்டு பேருமே ஓடி போய் அவங்கள பிடிச்சோம், கடைசியில் பார்த்தா தான் தெரிஞ்சிருக்கும், உங்கள் ரெண்டு ஃபோட்டோவும் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செயினை காமிக்கிறாங்க. பார்த்தா பரணிக்கு அப்போ தான் உள்ள சந்தோஷமா இருக்குச்சே, அது தெரியாமல் நம்ம இப்படி கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை பார்க்க சண்முகம் வந்துட்டு அப்படியே மூஞ்சி அப்படி போய் திருப்பிக்கிறாங்க. மெதுவாக எங்கிட்ட வந்துட்டு ஏய் குடு குடு அந்த செயினை குடு அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா வீரா கனி எல்லாருமே அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. ஐயோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்கல்ல எவ்வளோ அழகாக இருக்குன்னு கண்கொண்டு பார்த்துட்டு வெளியில் வந்தேன், பார்த்தா ரெண்டு திருட்டு பசங்க திருடிட்டு போயிட்டாங்க, இதில் என் மேலே தான் தப்பு இருக்கிற மாதிரி எல்லாரும் என்னமா குதிச்சிங்க அப்படின்னு சொன்னதுமே, ஏய் இந்த ஊரில் யார்டா உங்ககிட்ட திருடுவா, அதனால தான் இப்படிலாம் பேசிட்டோம், இல்லைப்பா நான் வந்துட்டு அவங்கள விசாரிக்கிறேன், யார் இதை பண்ணாங்கன்னு அப்போ தான் தெரியும், அவங்கள பார்த்தா உள்ளூர்காரங்க மாதிரி தான் தெரியல, கண்டிப்பாக வெளியூர்காரங்க மாதிரி தான் இருக்குது, போட்டு பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் யாருன்னு அப்படின்னு சொல்ல, அந்த ரவுடிங்களை விடவே கூடாது, நேற்று வந்துட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் என்னை கதற அடிச்சிட்டாங்கல்ல, அவங்கள இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோ அடிச்சு கொன்னே விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இன்னும் ரவுடித்தனத்தை நல்லா பண்ணு அப்போ தான் வீடு விளங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து திட்டுறாங்க. என்னல மறுபடியும் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டியா, நேற்று என்ன மாதிரிலாம் என்னை திட்டுனேன், அதுக்கு இந்த கிஃப்ட்டை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, அது வேற சொல்லணுமோ அப்படின்னு சொல்லிட்டு பரணி முறைக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.